Welcome to Aasaan Easy Hindi channel. Aasaan Easy Hindi சேனலுடைய ஆன்மீக பயணத்தில் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த ஆன்மீக பயணத்தில் கவிச்சிற்பி கம்பன், த கம்பன் எழுதிய கம்பராமாயணம், கொள்ளை இன்பம் குலவு கவிதை, கூறு பாவலர் உள்ளத்தில் இருப்பான் கலைமகள் எனும் முண்டாசு கவி பாரதியினுடைய வாக்கிற்கேற்ப அன்னை சரஸ்வதி தேவியின் பரிபூரணத்துவம் பெற்ற கவிஞன் கவி சக்கரவர்த்தி கம்பன். அந்த கம்பன் எழுதிய கம்பராமாயணம் நம்ம எத்தனை பேர் முழுவதுமாக படித்திருப்போம் என்பது தெரியாது. அந்த கம்பராமாயணத்தை ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்தில் மட்டுமே நம்ம பலர் பார்த்திருப்போம். ஆனால் கம்பராமாயணமானது ஆன்மீகம் மட்டுமல்லாமல் நமது வாழ்க்கைக்கு தேவையான பல சார அம்சங்களை, பல முக்கியமான விஷயங்களை எடுத்து இயம்புவது தான் இந்த கம்பராமாயணம். அதனால்தான் கவிஞர் கண்ணதாசன் கூறுகிறார், காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று அழகாக கூறுகிறான். அதே போல கண்ணதாசனுடைய சீடனாகிய வாலியும் அவ்வாறே கூறுகிறார். கவிஞர் வாலி கூறுகிறார், தறிகளில் ஆடை நெய்து தருதல் போல கம்பநாடன் நெறிகளில் ஆடை நெய்து நமக்கெல்லாம் உடுத்த தந்தான். உரிகளில் வைத்திருக்கும் அந்த வெண்ணையின் சுவையை தனது வரிகளில் வைத்து கம்பன் வெண்ணெய் நல்லூரில் தந்தான் என்று கூறுகிறார். இவ்வாறு கம்பன் எழுதிய அந்த கம்ப ராமாயணத்தில் நம் வாழ்க்கைக்கு, நவீன இந்த வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை எடுத்து இயம்புகிறது. எவ்வாறு என்றால், உதாரணமாக கடலில் மூழ்கி எடுப்பவன் அந்த கடல் தாயானது ஏதேனும் ஒரு அன்பளிப்புடன் தான் அவனை விடும். அதாவது அந்த அன்பளிப்பு முத்தாகவோ வலம்புரி சங்காவோ மீன்களாகவோ எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவ்வாறே கம்பனினுடைய அந்த காவிய சமுத்திரத்தில் நமக்கு தேவையான பல விஷயங்கள், முக்கியமாக தலைமை பண்பு, லீடர்ஷிப் குவாலிட்டி, அதற்கு தேவையான மென்பொருட்கள் அனைத்தும் உள்ளன. தகவல் பரிமாற்றத்திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில், நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் வித்தை, பாசிட்டிவ் திங்கிங், நேரத்தை கையாளுதல், டைம் மேனேஜ்மெண்ட், மேலாண்மை பண்புகள் மற்றும் நிர்வாகத்திறன், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் என ஒரு சுய முன்னேற்ற பல்கலைக்கழகம் போன்று தோற்றப்பொலிவில் மின்னுகிறது கம்பராமாயணம் என்றால் நமக்கெல்லாம் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமானது டெசிஷன் மேக்கிங், அதாவது முடிவெடுக்கும் பண்பு. எவ்வாறு அந்த முடிவெடுக்கும் பண்பை வளர்த்து கொள்வது என்பது கூட அந்த கம்பராமாயணத்தில் மிகவும் சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு இந்த கம்பராமாயணத்தில் நம் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷங்கள் புதைந்து கிடக்கின்றன. என்னென்ன பொக்கிஷங்கள் என்பதை ஒவ்வொரு ஆன்மீக பயணத்திலும் நிதானமாக பார்க்கலாம். ஏனென்றால், ஏன் ஆன்மீக பயணத்தில் பார்க்கிறோம் என்றால், நமக்கு இறை சக்தி மட்டும் இறைவன் கிடையாது. அதாவது நம் கண்ணுக்கு தெரிந்த இந்த கம்பன் மற்றும் திருவள்ளுவர் இவர்கள் அனைத்துமே ஒரு விதத்தில் நமக்கு கடவுளினுடைய ஒரு மறு பிறப்பு என்றே கூறலாம். இவர்கள் கூறிய பல பொக்கிஷங்களை இந்த ஆன்மீக பயணத்தில் நாம் பார்க்கலாம். நம் வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்கு உதவும். யாரேனும் ஒருவரினுடைய மனதிலாவது ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இந்த ஆன்மீக பயணத்தில் இந்த புதிய நோக்குடன் நாம் இவற்றை பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.